எடு காவடி வாழால் ஒரு காவடி பலத்தால் ஒரு காவடி தேனால் ஒரு காவடி கப்பம் அந்த உமைவாதி ஒரு வாரம் வண்ட இசம் மகிதனே மருநாயகனே சூரபத்மநாத முருகா அந்த சாடிமளவீட்டிற்கு இருந்த சுவாமிநாத குமாரி <laughs> வேட்டையின் <laughs> குமாரசாமி வெங்கடே இன்னைக்கு நடக்கப்பட்ட வட்டி மன்றத்துக்கான ஆ தாய்கள் கட்டிகளே கேமலையாளையெல்லாம் விட்டு ஓடோடி மங்களமாக அழைக்கிறேனே குரலோசகை கிளியோ பாடி அழைக்கிறேனே தாயே மகேசரி உனக்கு காதோசே கிளியோ આ લેખતોમાં તાય લેકટુમાં હવે ઘણા જીવન જુગર લેખતમાં લેકટોમાં તાઈએ લેકટુમાં સારું લેકટુમાં લેકટોમાં થાય લેકટુમાં હવે નાણા જઈએ

अरे तेरी प्रीत कुंतड़ानी अपने है राजा होड़ी नर नारी के मामा अंधे कुणी बोन के ताके तुमा अंधे बरकना काल दायले ना राजा ये अली के तुमा अंधे तेतिया मंडाए बळे अली के तुमा अली के तुमा ताले अली के तुमा वशरा गया ले के तुमा अली के तुमा ताले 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 तेला मंडी ना केयू बिना चलो सी में मुट्टी है ये जिकड़ बलैया वाला मंडी ना केयू बिना चलो सी में मुट्टी है ये जिकड़ आए रे भैया आका के आया हम आवे चले जात पड़े लोग के आवे சின்சு பொறுக்கல்ல பொறுக்கும் நாடு மறுக்கும் நல்ல நல்லடம்பு மறுக்காது

எந்த ஊர்ல போய் சாமி அழைச்சு கட் பண்ணு எந்த ஊர்ல போய் சாமி அழைச்சு இன்னைக்கு அருளாடி மருளாடி வாராகனா அந்த விசேஷத்தை அந்த பரிவார தெய்வங்களுக்கு ஏத்துக்கிட்டு தான் இருக்கும் நீங்க பண்ண

சாய் பேட்டில பாருங்க நீ பெத்த தாயார் தாப்பனார் எப்படி குச்சிக்கறாங்க இந்த சரங்களுக்கு ஒரு தரோகம் நீங்க எல்லாம் பேளகுறீங்களா காஜு வாங்க விட ஏன் நடுவர்களே நம்ம தாளை தலைவர் ஜி கே மணியண்ணன் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம வெங்கடேசனை நின்னு பாக்குறாரு அதோட என் உயிரும் மேலாளர் சேர்மன் பெரிய என்ன நாளைக்கு அடி என்ன சொல்லுவாங்க இப்படி பணி போற போய் நாலு பேர் நாலு பக்கம் சொன்னா நாலு பேர் எண்ணூபகம் நடுவர் அவர்களை புட் பண்ணீட்டீங்களே என்னடா பண்ண ஐயோ நீங்க செஞ்சு வாழத்தை போக்குறதுக்கு காசு போனா போகுமா ராமேஸ்வரம் போனா கோவில்ல அந்த கோடிக்கோ கடல்ல போய் பதினாறு ஐயர் வச்சு பதினேழு பட்டம் குண்டுட்டு தான் போகுமா இப்படி பண்ணலாமா இல்லையா பண்ணேன் ஏன் பட்டிமன்றம் பேசுறக்கு நல்ல பேச்சாளர் தான் குமாரசாமி பேட்டையில கூட்டிட்டு வரச்சா ஆறு நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வரச்சோன்னா பைத்தியகாரி வந்துடே இதாய் அபத்தியா அதான் பையன் ஆமா வெட்டி பையன் மேக்கப் போட்டா

நேரலை நான் கேட்கறோம் ஒரு பொங்கலைக்கு எதுக்காக அழகா மட்டும் தேச்சு புளிச்சு நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு போடாடி கொண்டு போட்டு வந்தேன் எப்படி இருக்கு தெரியுமா அந்த மகாலட்சுமி தாய் முருகபெருமானோட அத்தை

சானகிராமே போட்டடிச்சானார் ஆறு கட்டம அப்படி எல்லாம் பண்ணப்படாது நம்ம பேஷல் பண்ணி வரணும்னா என்னதை பேஷல்னு வெ பட்டர் பேஷல்னு நான் எனக்கு பட்டர் பட்டர் இந்த இந்த எடுத்து இந்த மூஞ்சி செத்த குணத்தை போஸ்ட்மார்டம் பண்ற மாதிரி படி படிப்பு வச்சுக்கிறான் போய் பாக்குற நாலு உங்களையும் குண்டு குண்டா படுத்திருக்கிறாரு எவன் போட்டாட்டி தெரியும் எவரோட செலவாவது கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாலே நெஞ்சு வலி வந்துட்டு இருக்காங்க ஆனா அந்த மூச்சுக்கு கிரீம் வாருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் போச்சப்பள்ளி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கிட்டு வந்துட்டு வருஷம் ரெண்டு குட்டி நீ முடியாது போன வருஷம் நான் வெள்ளாட்டு வாங்கி விட்டு குட்டியே போடல ஏங்க கிடா குட்டி போடாதான்

அவன் அடிக்க வருவான் நிலத்துக்கு அடிக்கிறது இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வைப்ப அவன் மாடு வச்சிருக்கான் நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு கேப்பான்

பொண்ணு போய் அந்த ஓடற மாட்டேன் என் கண்ணியை பொண்டாட்டி வந்தாலே பாத்தீங்க உள்ளதான் நாலு பொம்பளை படுத்திருக்கிறாங்களா எவன் பொண்டாட்டினா அது தெரிஞ்ச நான் எப்படி உங்ககிட்ட வரேன் கேட்டு சொல்லி முடிச்சாயி வாங்கிட்டு வந்தாங்க அவ சொன்ன கல்யாணமே எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சுக்கங்க அப்படின்னு ஐயா பதினஞ்சு வருஷமும் பொண்டாட்டி படுத்த குறைக்கிறான் உனக்கு அவளை அடையாளம் தெரியல இங்க மேக்கப் போட வந்து பத்து வருஷம் தாச்சு எனக்கு பிடிச்சிருந்தான் கரெக்ட் நாகரடி பேசிட்டு இருந்து பாருங்க கதவு தோறந்துருந்தது அந்த நாய் ஒண்ணு வளர்த்துற அந்த மோசம் மோசம் இருக்குமே அந்த பொங்கிரு நாய் அது என்ன படிச்சு கதவு சத்தல் கூட்டிக்கிட்டு உள்ள போனது நீ பெத்த தாய்மார்க்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க பாடை பார்த்தா நாயகம் இருக்குமா அது சேர்மேல ஏறி படுத்துக்கிற மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்கு நக்கிறது நாய்னு படுத்துக்கிற நாய் தெரியும் ஏன் மேடம் முக்கிய மணி நேரம் கழிச்சு தர பேசல நீ மூவ் பண்றோம்னு சொன்னீங்க அதே பத்து நிமிஷத்துல பாட்டு கேட்கறானே இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தானா அப்படி கேளு

ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தவன் நான் தூங்குன நேரம் கம்பியில கட்டி விட்டுட்டு போயிட்டேன்டா பசு நான் நல்ல தூக்கத்துல இருந்தேன் அஞ்சு மணிக்கு கண்டிப்பேன்

என்னைக்கு பொம்பற வாழ்க்கையில் வாழ ஆரம்பிச்சாங்க ஆண்களோட உழைப்பு கொஞ்சம் கொஞ்சமா பரிவாயிட்டு இருக்குதுங்க ஒரு கிராமத்துல காத்தா இருந்துச்சா சரிமான காலையில் மூணு மாசம் போட்டு